அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்வதி கரூர். இது கவிஞர் மாணிக்கம் கவி நிலவு யூடியூப் சேனல். ஆடை கட்டி வந்தவளே என்ற தலைப்பில் அழகான ஒரு கவிதை. நீலவானில் நீந்துகின்ற பெண்ணவளே, பேரின்பம் தந்தவளே, வாலிபங்கள் கடந்து வானவில்லாய் வந்தவளே, நேசமிகு கண்ணாக நெஞ்சோடு வந்தவளே, தேய்பிறை காணாமல் ஓவியமாய் வந்தவளே, நீலவானில் நீந்துகின்ற பெண்ணவளே, தேவதையாய் பேரழகாய் இணையாள பிறந்தவளே, என்னுள் இன்பமெனக் கலந்தவளே, இரவில் எனையாள பிறந்து பேரின்பம் தந்தவளே, பகலில் எனையாள மறந்தவளே, ஊடல் கொண்டவளே, உனதன்பில் எனையாள வந்திடுவாய் நாள்தோறும். கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம், ஒளி வடிவாய் ஆர்ஜே பார்வதி கரூர்.
கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம், ஒளி வடிவாய் RJ Parvathi Karur. Please subscribe, like, share.